ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோட்டலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கேட்டகரியிலையுமே வந்துட்டு ஜாப் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. வாங்க டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். காட்பாடியில் புதிதாக துவங்க உள்ள ஹோட்டலுக்கு வந்து ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்டாரண்ட்க்கு இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் அசிஸ்டன்ட் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. Cutting master, billing cashier, captain கேட்டிருக்காங்க. வெயிட்டர் கேட்டிருக்காங்க. டேபிள் கிளீனிங் பாய் லேடி கேட்டிருக்காங்க. ஸ்டால் பார்சலுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா கிச்சனுக்கு இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. தோசை பரோட்டாக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. டீ காஃபி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. பேண்ட்ரி ஜூஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. கிச்சனுக்கு அசிஸ்டன்ட் லேடி கேட்டிருக்காங்க. கிச்சன் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. கிச்சன் வாஷிங் லேடி கேட்டிருக்காங்க. சைனீஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. டோர்மேன் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ A to Z எல்லா ஜாபுக்குமே வந்து வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட கல்வி தகுதி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி எல்லா கேட்டகரியிலுமே இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ஆகலைன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்க இல்லை 12th முடிச்சிருக்கீங்க, பாஸ் ஆகிருக்கீங்க, ஃபெயில் ஆயிருக்கீங்க, ஏன்னா இப்போ தான் ரிசல்ட் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ உங்களுக்கு கேட்ரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஜாப் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனும் ப்ரொவைட் பண்ணுறதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா 11, 12 ரெண்டு நாளுமே நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி கிங்ஸ்BURYS ஃபீஸ்தா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஓகேங்களா? VIT road, bank of India எதிரில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காட்பாடி, வேலூர். ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8122520129, 9487934929 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.